இந்த நாளில் கூட ஆண்டவராகிய தேவனுக்கு ஆஹ், நம்ம ஜெபிக்க வந்திருக்கோம். இந்த ஜாமக்காரன் ஜெபம் என்பது இலங்கை தேசத்திற்காக. இலங்கை தேசத்துல பார்த்தீங்கன்னா இது அதிகம் பார்க்குறீங்க. இலங்கை தேசத்திற்கான அன்பு சகோதரர்களுக்காக சகோதரிக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த வீடியோக்குள்ள நீங்க என்ன செய்றீங்கன்னா இலங்கை தேசத்துல அதிகமாக பார்க்குறீங்க. ஆஹ் இலங்கை தேசத்திற்காக முதல்ல ஜெபிக்கணும். ஏன்னு கேட்டால் இலங்கை தேசத்துல இப்போ புயல் வந்தது, அடுத்து வந்து நிறைய அழிவு வந்தது, எத்தனை பேர் இறந்து போனாங்க. இலங்கை தேசத்துல எவ்வளோ பேர் இறந்து போனாங்க. ஆனா இறந்து போனதுல பார்த்தீங்கன்னா மண்ணில் அப்படியே புதஞ்சு போயிட்டாங்க. எல்லாம் மண்ணில் அப்படியே புதஞ்சு போயிட்டாங்க. அப்ப பார்க்கும்போது நமக்கே ரொம்ப கஷ்டமா இருந்தது. அவங்களுக்காக பிரார்த்தனை செய்து ஜெபிக்கிறதுக்கு யாரும் இல்லை, இலங்கை தேசத்திற்காக ஜெபிக்கிறதுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதனால இலங்கை தேசத்திற்காக நம்ம ஜெபிக்கலாம். ஏன்னா இலங்கையில் இருக்கிறதான ஜனங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அது பேரழிவு உண்டாக்கக்கூடியதான ஒரு இடமா இருக்கிறது. அந்த இலங்கை தேசம் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலைங்க. அதனால இந்த லைவ் பார்க்கறதான அன்பு சகோதரர்களே சகோதரிகளே, இரவு நேரத்துல நம்ம ஜெபிக்கிறதான ஜெபத்திற்கு ஆண்டவர் நிறைய பதில் கொடுக்கிறவரா இருக்கிறார் இல்லைங்களா? அதனால நாளில் கூட இரவு நேரத்துல நீங்க ஜெபிக்க ஆரம்பிக்கலாம். நீங்க ஜெபிக்க நினைக்கிற போதே உங்களோட விண்ணப்பங்களை ஆண்டவர் அவர் கேட்கிறவரா இருக்கிறார். அதனால இந்த இரவு நேரத்துல கூட நம்ம இலங்கை தேசத்திற்காகவும் இந்தியாவுக்காகவும் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, எங்கள் இந்திய தேசத்திற்காகவும் எங்களுடைய இலங்கை தேசத்திற்காக நான் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீங்க இந்த இலங்கை தேசத்துல எத்தனையோ பேர் இன்னைக்கு வறுமையில இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் சாப்பிடாம இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் ஆண்டவரே இன்னைக்கு வியாதிப்பட்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த ஜனங்களுக்கெல்லாம் ஆண்டவரே இந்த இலங்கை தேசத்துல இருக்கிற அந்த ஜனங்களுக்கெல்லாம் ஒரு விடுதலை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த இலங்கை தேசத்திலிருந்து இந்த லைவ் பார்க்கறதான என் அன்பு சகோதரருக்காக என் சகோதரிக்காக நான் ஜெபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே, நீர்தாமே ஆண்டவரே எங்கள் குடும்பத்தின் மூலமாக எங்கள் ஜெபத்தின் மூலமாக இலங்கை தேசத்துல ஒரு அற்புதங்களை கர்த்தாவே நீ செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம்.
ஆண்டவரே, இந்த இலங்கை தேசத்திற்காக நீர் கொடுத்த தரிசனத்துக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த இலங்கை தேசத்துக்கு தான ஒவ்வொருத்தர் மேலேயும் உம்முடைய கரம் இறங்க வேணுமா ஜெபிக்கிறோம். அங்க எத்தனையோ பேர் இன்னைக்கு பசினாலையும் பட்டினினாலையும் இருக்கிறாங்கப்பா. ஆனாலும் ஆண்டவரே, உம்முடைய பெரிய கிருபையினால இரக்கத்தினால ஆண்டவரை நீ முடிசூட்ட வேணுமா ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால நாளை கூட பெரிய ஒரு அற்புதங்களை கர்த்தாவே செய்வன்மா ஜெபிக்கிறோம். எசப்பா, இரவு நேரத்துல கூட ஆண்டவரே, எங்க இந்திய தேசத்துல இருக்கிறதான நம்முடைய ஆர்மிக்காக, இராணுவத்திற்காக, ஆண்டவரே பிரதமருக்காக, ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஆண்டவரே எங்களுடைய முதலமைச்சருக்காக, இருக்கிற அந்த எம் எம்பிக்களுக்காக, எம்எல்ஏக்காக, இன்னும் இருக்கிறதான ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த ஆண்டவர் பிரதமருக்காக, ஜனாதிபதிக்காக, அதில் இருக்கிறதான அந்த ஒவ்வொரு எம்பிகளுக்காக நான் ஜெபிக்கிறோம். நீர்தாமே ஆண்டவரே, இந்த நேரத்துல கூட இவர்களுக்காக ஜெபிக்க கொடுத்த நேரத்துக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. நீ ஒருவரே அற்புதங்களை செய்கிறவர், அதிசயங்களை செய்கிறவர். இந்த நாள் இரவுல ஒரு பெரிய ஒரு எழுப்புதலை தரவேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய கரத்தின் கீழாக ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க நல்லவர், உம்முடைய வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று வேதத்தில் வாசிக்கிறோமே, அதே போல யாருக்கும் எந்த ஒரு வியாதி வராதபடிக்கு எல்லோரும் மேலையும் உம்முடைய கரம் ஆண்டவரே இறங்கணுமா ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால உம்முடைய கரத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ஒவ்வொருத்தர் மேலையும் உம்முடைய பாதுகாப்புள்ள கரம் அது இறங்க வேணுமா ஜெபிக்கிறோம். அப்பா, அந்த இரவு நேரத்துல கூட நாங்கள் ஜெபிக்கும்படியாக, ஒ- ஒருவரோடு ஒருவர் பேசும்படியாக, ஒருவருக்காக ஒருவர் பாரத்தை சுமக்கும்படியாக தகப்பனே நீங்க உதவி செய்யணுமா ஜெபிக்கிறோம். இந்த இரவு நேரத்துல கூட ஆண்டவரே நாங்கள் அநேகருக்காக ஜெபிக்கிறோம். எங்கள் கண்ணீரை காண்கிறவர், கதறலை கேட்கிறவர், ஒருவரை நன்மையை செய்யணுமா ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆண்டவரே ஸ்தோத்திரம்ப்பா. பிரைஸ் ஜீவிக்கிறா, இயேசு ஜீவிக்கிறா, இயேசு ராஜா கர்த்தாவே ஸ்தோத்திரம். இயேசு ராஜா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா. நன்றி. Praise Lord Jesus. Hallelujah. கர்த்தாவே தேவர்களில் Praise the Lord Jesus. Praise the Lord. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. இயேசு நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. Praise the Lord. இந்த நாளுக்கு நன்றி. இனி வருகிற நாட்களில் லைவ் அதிகமாய் வரும். தயவு செய்து எல்லாம் என்ன செய்யுங்க, ஒரு ஜெபம் முடியாக கலந்து கொள்ளுங்க. Praise the Lord.